வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா மூணாம் பாவத்துல ராகு, மூணாம் பாவத்துல ராகு இருக்காரு. இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துல ராகு இருக்கிறது நல்லதுதான். அதுக்கும் மேல வந்து பாருங்க குருவனோட பார்வை இருக்கு. அப்புறம் நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். நம்மளுக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா பெரிய லெவல்ல உங்களை நம்ப கூடாது அப்படின்றது கான்ஸ்டன்டா வந்து இந்த ஒன்றரை வருஷமும் நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க நீங்க தனுசு ராசி அன்பர்கள். அர்த்தாஷ்டம சனியில இருக்கிறீங்க அப்படின்னு போது அஞ்சு விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்னு வச்சுக்கணும். ஒண்ணு, நம்ம கையிருப்ப சனி பகவான் கரைக்க பார்ப்பார். கையிருப்பு பத்தாயிரம் இருந்தாலும் சரி, பத்து லட்சம் இருந்தாலும் சரி, பத்து கோடி இருந்தாலும் சரி. ரெண்டாவது, நம்ம வேலை செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். மூணாவது, நம்ம குடும்பத்துல சில பல பஞ்சாயத்துகள் அப்படின்னு வரும். நாலாவது, நம்மளோட சரௌண்டிங்ஸ், நம்மளோட நெய்பர்ஸ் கூட நம்மளுக்கு ஒரு நல்ல உறவு அப்படின்றது இருக்காது. அஞ்சாவது, நம்மளோட ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த அர்த்தாஷ்டம சனி இந்த அஞ்சு விஷயத்த செய்ய போறாரு. இப்ப சனி பகவான் வக்ரகதி இருக்காரு. வக்ரகதியில ஏறக்குறைய நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் நாலரை மாசம் இருக்கிறாரு. அப்ப இந்த நாலரை மாசம் முக்கியமா இந்த ஆடி மாசம் சனி பகவான் வக்ரகதியில இருக்காரே, நம்மளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியினோட பலு குறையும், லோடு குறையும், பிரச்சனைகள் குறையும். அதுக்கும் மேல சனி பகவான் lord of two and three, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அப்ப உங்களுக்கு குடும்பம் சார்ந்த ஏதாவது ஆசைகள், என் குடும்பத்துல நான் சந்தோஷமா இருக்கணும், என் குடும்பத்துல நான் சொல்ற பேச்செல்லாம் எங்க பிள்ளைங்க கேட்கணும், என் மனைவி மக்கள் கேட்கணும். அதே மாதிரி பாருங்க, எனக்கு நல்ல ஒரு வாய்ஸ் இருக்கணும், என் குடும்பத்தோட நான் ஹாப்பியா இருக்கணும் இப்படின்னு குடும்பம் சார்ந்த ஒரு ஆசைகள் இருக்கு. நல்ல வருமானம் வரணும், திடீர் தனப்பிராப்தி வரணும், எனக்கு வந்து பாருங்க குட் லக் அப்படின்றது ஆல்வேஸ் ஃபேவர் ஆகணும், என் சொல்வாக்குக்கு மரியாதை வேணும், இப்படின்னு பல ஆசைகள் நம்ம நம்ம குடும்பம் சார்ந்து நம்மளோட சொல்வாக்கு சார்ந்து செல்வாக்கு சார்ந்து இருக்கு அப்படின்னா சில பல ஆசைகளை சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க அர்த்தாஷ்டம சனி நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் லார்டு வந்து யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அப்போ உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்துவாரு. எனக்கு தைரியம் சார்ந்த சில பல ஆசைகள் இருக்கு. எனக்கு என் அண்ணன் தம்பி, முக்கியமா என் தம்பி தங்கச்சி சார்ந்து நிறைய ஆசைகள் இருக்கு. அவங்க என் கூட சந்தோஷமா பேசணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், என்னை வந்து நல்லா இருக்கியா நல்லா இருக்கியான்னு கேட்கணும், என் கூட பாசமா இருக்கணும், இப்படி பல ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன். அந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது நம்ம வந்து பெருசா அதை கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. அது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த கடனை நிவர்த்தி பண்ணுவோம். பெருசா எதிராளிகள் அப்படின்னு இருக்க வாய்ப்பு கிடையாது. பெரிய லெவல்ல கடன் வாங்கவும் கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா ஆடி மாதம் பத்தாம் தேதி ஆறாம் பாவத்துல இருக்க சுக்கிரன் ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல இருக்க குருவோட இணையிறார். இத லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய ஒரு குட் லக் ஃபார்ச்சூன். நம்ம ஆஹ் நீங்க வந்து ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃபோட ஒரு நல்லிணக்கம், ஒரு நல்லுறவு அப்படின்றத ஏற்படுத்தும். இது ஒரு பெரிய லெவல்ல பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவத்துல சூரியன், அஷ்டமத்து சூரியன், அஷ்டமத்து சூரியன் அப்படின்றதுனால எனக்கும் எங்க கண அதாவது கணவரோட அப்பா மாமனாருக்கும், இல்ல எனக்கும் எங்க மனைவியோட அப்பா மாமனாருக்கும், எனக்கும் எங்க அப்பாக்கும் பெருசா வந்து பாருங்க ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இல்லை. எங்க அப்பானோட உடல் நல ஆரோக்கியம் அப்படின்றது குறையுதுங்க. அவங்க எங்க அப்பானோட ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த்துக்கு வந்து சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. எங்க அப்பா ஹெல்த் இஷ்யூஸ்னால கவலைப்படுறாரு, கஷ்டப்படுறாரு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அது பெரிய லெவல்ல இல்ல, வைத்தியம் பண்ணா சரியா போயிடும். அதே மாதிரி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா புதன், அஷ்டமத்து புதன் போயிருக்காரு. புதன் வந்து பாருங்க ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மாதம் முழுசும் வக்ரத்துலதான் இருக்காரு. எட்டுல புதன் வக்ரமா இருக்குது அப்படின்றது ஓகே தான், பெருசா கவலைப்பட வேண்டியதுல. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க, அவ்வளவுதான், சிம்பிள். ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு அப்படின்றது நிறைய வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் சொத்து பத்து வாங்குறது, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறது, ஃபாரின் போறது, ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ல வேலை கிடைக்கிறது, புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல ஒரு பிரான்சஸ் ஆரம்பிக்கிறது, வர்த்தகம் பண்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி ஒன்பதாம் பாவத்துல இருந்து செவ்வாய் பத்தாம் பாவத்துக்கு போறார். தொழில் ஸ்தானத்துக்கு போறதுனால தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா சில பல நம்மளோட கோவம், நம்மளோட டென்ஷனு, வேலை செய்யற இடத்துல கோவம், டென்ஷனு, ஆத்திரம் இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா சனி வக்ரகதி அடையிறது ஒரு பெரிய பிளஸ், குரு சுக்கிரன் காம்பினேஷன் அப்படின்றது இன்னொரு பிளஸ். ஆன் the whole நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்க வழிபாடு அப்படின்றது சொல்லதான செய்வோம். அந்த மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதம் முழுசும் யார வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு சோமவாரமும் முடியும் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்திருக்கு, கவலைப்பட வேண்டாம். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது ஐம்பது சதவிகிதம் தாங்க. நூறு சதவிகிதம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அது பிப்டி பர்சன்ட், இது பிப்டி பர்சன்ட். சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.